Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க, சரிங்களா? Rava Bonda. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு வேண்டிய பொருட்களை நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து இதுக்கு இன்னும் அளவு தாங்க, நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்தேன். இதில் ஒரு ஒரு கப்பு Rava எடுத்திருக்கேன், சரிங்களா? எந்த Rava வேணாலும் எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஒரு கப் நம்ம Rava எடுத்துக்கிட்டோம். இப்போது இதே அளவு நம்ம மைதா எடுத்துக்குவோம். நம்ம ஒரு கப்பு Rava எடுத்தோம், ஒரு கப் மைதா, சரிங்களா? இப்போ இதே அளவு நம்ம தயிர் எடுத்துப்போம். நம்ம கெட்டியான தயிர் ஒரு கப்பு. இதிலே ஒரு கப்பு Rava எடுத்தோம், ஒரு கப் மைதா எடுப்போம். இப்போ ஒரு ஒரு கப்பு தயிர் எடுத்துருக்கோம், சரிங்களா? அதையும் நம்ம இதிலே போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த தயிர் இந்த கப்புலேயே ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை ஒரு கொஞ்சம் கெட்டியாக நம்ம கலக்கி ஒரு இருபது நிமிஷம் வச்சிடலாங்க. இப்போ நம்ம இதில் தயிர், உப்பு, மைதா, Rava போட்டு கலக்கி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஒன்றேகால் கப்பு, இதே கப்பில் ஒரு ஒன்றேகால் கப்பு தண்ணி விட்டுருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம இதை நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுடுவோம். ஒரு இருபது நிமிஷம், டுவெண்ட்டி மினிட்ஸ், சரிங்களா? வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாங்க. நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இது மாதிரி செய்யும் போது கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருங்க, சரிங்களா? இப்போ இதை நல்லா கலக்கிக்குவோம். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலக்கிடுங்க பாருங்கள். ஏன்னா அப்போ திரும்பி நம்ம தண்ணி விடுவோம், அதனால் இதை இப்போ போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இருபது நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க.
இப்போ இருபது நிமிஷம் ஆகிடுத்துங்க நம்ம மாவு ஊற வச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரு கைப்பிடி நல்லா கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு எனக்கு கருவேப்பிலை எடுத்து இதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டேன். சரிங்களா? ரெண்டு பச்சை மிளகா இதையும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டேன். சரிங்களா? இப்போ மாவு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலக்கி வச்ச மாவு எப்படி இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதில் தான் இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு கலந்துட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி தான் ஊற்றுவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம உளுந்து அரைச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா அடிச்சிட்டு பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி விழுது? இந்த மாதிரி தான் இருக்கும் நாங்கள் மாவு, நம்ம ஊற வச்ச மாவு, Rava, மைதா, தயிர். சரிங்களா? உப்பு போட்டிருக்கோம் அதில். இப்போ நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. சரிங்களா? அப்புறம் கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம இருபது இப்போ ஊற வச்சிட்டோம். அது நீங்கள் முன்னாடியே கூட ஊற வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு pinch baking soda, baking powder கூட போட்டுக்கலாம், பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம் நீங்கள். சரிங்களா? சோடா மாவு. அப்போ நம்ம இதை கலந்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா Bonda மாவுக்கு நம்ம செய்கிறோம், அதனால் கொஞ்சம் நம்ம தேவையான அளவு தான் பார்த்து விடுவோம். சரிங்களா? பாருங்கள், இப்படி தான் இருக்கும், கரெக்டாக இருக்குது. சரிங்களா?
நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது. திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது. எப்படி நம்ம Bonda எல்லாம் போடுவோம், உளுந்தம் Bonda, அரிசி போண்டாலாம் அதே மாதிரி தான் இருக்கணும். சரி, இதை வச்சுட்டு இப்போ நான் எண்ணெய் கடாய் ஏற்றிடுறேங்க. எண்ணெய் காய்ச்சதும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஆ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கங்க. நானும் இப்போ பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போட்டுருவேன். சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு தான் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா இந்த வெ வெங்காயம் எல்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கலாம். சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கங்க. சரிங்க, இப்போ நான் எண்ணெய் கடாய் வச்சுட்டு உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. ஆனால் அடுப்பத்தை வச்சிட்டேங்க, கடாய் வச்சாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு, சூடாகுது. சரிங்களா? இப்போ நம்ம போட்டு போண்டாவை எடுத்துடலாம். சரிங்களா? வாங்க போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. நம்ம இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாங்க. சரிங்களா? வச்சுட்டு இப்போ பார்க்கலாம். இதை திருப்பி போட்டுட்டு அப்புறம் நம்ம இதை ஃபாஸ்ட் பண்ணிடலாம், ஹைக்கு வச்சிடலாம் ஃப்ளேம். சரிங்களா? இப்போ மீடியமில் இருந்தது பாருங்கள், நான் எல்லாத்தையும் திருப்பி போட்டேன். இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சிடலாம். கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் ஹை ஃப்ளேம் அப்படியே பண்ணினே இருங்க, இல்லைன்னா அது கருகிடும் இல்லைங்களா, அதனால தான். சரிங்களா? ஆனால் எடுக்கும் போது கண்டிப்பாக நம்ம ஹை ஃப்ளேம் வச்சு தான் எடுக்கணும். எண்ணெய் எண்ணெய் குடிச்சிடும் Bonda. சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்படி கோல்டன் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். நான் மீதி எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. சரிங்களா? ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியானது. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு ரொம்ப வேலையும் ரொம்ப மிச்சம். சரிங்களா? ஒரு சண்டே டைமில், ஒரு ஈவினிங் டைமில் பசங்களாம் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. சரிங்க, நான் மற்றதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நம்ம செய்த Rava Bonda ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நல்லா மேலே கிறிஸ்பி, உள்ளே நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்திருக்குதுங்க. சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற Video உடனுக்கு உடனே வருங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். ஆ இன்றைக்கி நான் இதில் சைட் Dish வைக்கலை. நீங்கள் கெச்சப்பு, சட்னி, உங்களுக்கு பிடிச்ச சைட் Dish வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you for வாட்சிங்.